தசம் ஆறு நூற்று மூன்று தசம் நான்கு Sooriyan F M. நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan F M செய்திகள் வாசிப்பவர் கந்தப்பன் பிரசாந்த், செய்தி ஆசிரியர் வி எஸ் சிகாமணி. முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan F M தலைப்புச் செய்திகள்.
அரசு அலுவலகங்களில் மும்மொழிகளிலும் தகவல்கள் வெளியிடப்படுவது நாளை முதல் கட்டாயமாக்கப்படும் என அரசாங்கம் அறிவித்துள்ளது. ராஜாங்கனை உள்ளிட்ட பிரதான நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் அதிகரிப்பு, தாழ் நிலங்களில் வசிப்போர் அவதானமாக செயற்பட வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதிதீவிர வானிலையால் பாதிக்கப்பட்ட உயர்தர பரீட்சைக்கான பரீட்சார்த்திகள் உடனடியாக பரீட்சைகள் திணைக்களத்தை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். இலங்கைக்கான நிவாரணப் பொருட்களை ஏற்றிய மியன்மார் வானூர்தி நாட்டை வந்தடைந்துள்ளது. நாட்டை கட்டியெழுப்புவதற்கான இந்தியாவின் தொடர் ஒத்துழைப்புகளை இலங்கை அரசாங்கம் வரவேற்றுள்ளது. கனடாவின் எல்லைப் பகுதியில் ஏழு மேக்னிடியூட் அளவில் பாரிய நிலநடுக்கம், ஆழிப்பேரலை அச்சுறுத்தல் இல்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது.
உள்நாட்டுச் செய்திகள்.
அரச திணைக்களங்கள் மற்றும் அலுவலகங்களினால் வெளியிடப்படும் சுற்றறிக்கைகள், கடிதங்கள் மற்றும் அறிவித்தல்கள் மும்மொழிகளிலும் வெளியிடப்பட வேண்டும் என உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். தற்போதைய அதிதீவிர வானிலை காலப்பகுதியிலும் தனிச்சிங்கள மொழியில் மாத்திரம் அரச திணைக்களங்கள் மற்றும் அலுவலகங்களின் அறிவித்தல்கள் அனுப்பப்படுகின்றமை தொடர்பில் எமது செய்திச் சேவை வினவிய போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டார். மத்திய ஊவா மாகாணம் உள்ளிட்ட தமிழர்கள் செறிந்து வாழும் அனைத்து பகுதிகளிலும் தனிச்சிங்கள மொழியில் மாத்திரம் அறிவிப்புகள் விடுக்கப்படுகின்றமை தொடர்பிலும் சமூக ஆர்வலர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர்.
இந்த விடயம் தொடர்பில் எமது செய்திச் சேவை அமைச்சரை தொடர்பு கொண்டு வினவியது. இதற்கு பதில் வழங்கிய அமைச்சர் மும்மொழி கொள்கையை பின்பற்றுமாறு அனைத்து அரச அலுவலகங்களுக்கும் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ளதாக கூறினார். எனினும் கடந்த நாட்களிலும் அதனை பின்பற்றியிருக்கவில்லை என்றால் அது குறித்து ஆராய்வதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். அத்துடன் விடயம் தொடர்பில் அமைச்சின் செயலாளருக்கு அறிவித்தல் விடுத்து உடனடி நடவடிக்கை எடுப்பதாக அமைச்சர் உறுதியளித்தார். அதற்கமைய நாளை முதல் அனைத்து அரச அலுவலகங்களிலும் வெளியிடப்படும் அறிவித்தல்கள் மும்மொழிகளிலும் வெளியிடப்பட வேண்டும் என்பது தொடர்பில் தாம் பணிப்புரை விடுப்பதாகவும் அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். நீர்ப்பாசன திணைக்களத்துக்கு சொந்தமான முப்பது பிரதான நீர்த்தேக்கங்கள் மற்றும் முப்பத்தொன்பதுக்கு மேற்பட்ட நடுத்தர நீர்த்தேக்கங்களில் தற்போது வான் பாய்ந்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி அம்பாறை மாவட்டத்தில் சேனநாயக்க சமுத்திரமும் அனுராதபுரம் மாவட்டத்தில் மகாவிலட்சிய மகாகனந்தராவ ராஜாங்கனை ஆகிய நீர்த்தேக்கங்கள் வான் பாய்வதாக நீர்ப்பாசன திணைக்களத்தின் நீர் முகாமைத்துவ பிரிவின் பணிப்பாளர் H P S T Herath தெரிவித்துள்ளார். அத்துடன் குருநாகல் மாவட்டத்தில் திதிரு ஓயாவும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் லுணுகம் வெகர நீர்த்தேக்கமும் பதுளை மாவட்டத்தில் சுரபுர நீர்த்தேக்கமும் வான் பாய்வதாக அவர் குறிப்பிட்டார். ராஜாங்கனை அங்கமுவ உள்ளிட்ட நீர்த்தேக்கங்களின் வான் கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே குறித்த நீர்த்தேக்கங்களை அண்மித்த தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு நீர்ப்பாசன திணைக்களத்தின் நீர் முகாமைத்துவ பிரிவின் பணிப்பாளர் H P S T Herath தெரிவித்துள்ளார். டிட்வா சூறாவளியால் அனர்த்தங்களை எதிர்நோக்கிய கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைக்கு தோற்றும் பரீட்சார்த்திகள் உடனடியாக மாகாண கல்வி பணிப்பாளருக்கு தகவலை வழங்குமாறு பரீட்சைகள் திணைக்களம் கோரிக்கை விடுத்துள்ளது. பாதிக்கப்பட்ட பரீட்சார்த்திகள் தொடர்பில் இதுவரை முழுமையான தரவுகள் கிடைக்காமையால் எஞ்சிய பரீட்சைகளை நடத்துவதில் சிக்கல் நிலை ஏற்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திகா குமாரி லியனகே தெரிவித்தார். இதனாலேயே பரீட்சார்த்திகளிடம் குறித்த கோரிக்கை விடுக்கப்படுவதாக பரீட்சைகள் ஆணையாளர் எமது செய்திச் சேவைக்கு குறிப்பிட்டார். அதன்படி மாகாண கல்வி பணிப்பாளருக்கு அறிவிக்க முடியாத பரீட்சார்த்திகள் பரீட்சைகள் திணைக்களத்தின் ஒன்று ஒன்பது ஒன்று ஒன்று என்ற துரித தொலைபேசி இலக்கத்துக்கு அழைப்பை மேற்கொண்டு விடயங்களை சமர்ப்பிக்க முடியும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சேதமடைந்த பரீட்சை மண்டபங்கள் தொடர்பிலும் இதுவரையில் தகவல்கள் கிடைக்கப்பெறவில்லை எனவும் அவர் கூறினார். எனினும் பாதிப்புகள் தொடர்பான முழுமையான தகவல்களை பெற்று ஜனவரி மாத முற்பகுதியில் உயர்தர பரீட்சைகளை நிறைவு செய்வதற்கு எதிர்பார்த்துள்ளதாகவும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்தார்.
இந்த நிலையில் பரீட்சைகளை காலதாமதம் செய்வதால் பரீட்சார்த்திகள் தேவையற்ற மன உளைச்சலுக்கு ஆளாகுவதாகவும் அவர் கூறினார். இதேவேளை நிறைவடைந்துள்ள பரீட்சைகளின் விடைத்தாள்களை மதிப்பிடும் நடவடிக்கையின் இரண்டாம் கட்டத்தை எதிர்வரும் இருபத்தேழாம் தேதி ஆரம்பிப்பதற்கு உத்தேசித்துள்ளதாகவும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் எமது செய்திச் சேவைக்கு தெரிவித்தார். இதனிடையே உயர்தர பரீட்சையின் பொருளியல் பாட வினாத்தாள் முன்கூட்டியே கசிந்ததாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் குற்ற புலனாய்வு திணைக்களம் தொடர்ந்தும் விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக அவர் கூறினார். மேலும் அதிதீவிர வானிலையால் மூடப்பட்ட பாடசாலைகளின் கல்வி செயற்பாடுகள் அனைத்தும் எதிர்வரும் பதினாறாம் தேதி ஆரம்பிக்கப்படவுள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. அத்துடன் பல்கலைக்கழகங்கள், தேசிய கல்வியற் கல்லூரிகள் மற்றும் தொழிற்கல்வி நிறுவனங்களின் செயற்பாடுகள் நாளை முதல் மீண்டும் வழமைக்கு திரும்பும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிட்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணப் பொருட்களை ஏற்றிய மியன்மாரின் வானூர்தியொன்று நாட்டை வந்தடைந்துள்ளது. மியன்மார் வான்படைக்கு சொந்தமான வை எயிட் ரக வானூர்தியே நிவாரணப் பொருட்களுடன் கட்டுநாயக்காவில் உள்ள இலங்கை வான்படை தளத்தை வந்தடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தியாவசிய மருந்து பொருட்கள் உள்ளிட்ட நிவாரணப் பொருட்கள் குறித்த வானூர்தியில் கொண்டுவரப்பட்டுள்ளன. இலங்கைக்கான மியன்மார் தூதுவர் குறித்த நிவாரணப் பொருட்களை வெளிவிவகார அமைச்சிடம் கையளித்துள்ளார். பேரிடர் தாக்கத்திலிருந்து நாட்டை மீட்டல் மற்றும் மீள கட்டியமைத்தல் செயற்பாடுகளின் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது தொடர்பில் இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா உடன் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் கலந்துரையாடியுள்ளார். இந்த கலந்துரையாடல் தொடர்பில் வெளிவிவகார அமைச்சர் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். பேரிடர் ஏற்பட்ட உடனே நெருங்கிய நண்பனாக இந்தியா தமது பூரண ஒத்துழைப்பை வழங்கியமை தொடர்பில் இலங்கை சார்பில் தாம் நன்றியை தெரிவித்ததாகவும் அமைச்சரின் எக்ஸ் பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆபரேஷன் சாகர் பந்துவின் கீழான இந்தியாவின் தொடர்ச்சியான ஒத்துழைப்பு தற்போதைய சூழ்நிலையில் மிக வலிமையை ஏற்படுத்தியுள்ளதாகவும் வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்துள்ளார். நாட்டில் நிலவிய அதிதீவிர வானிலையால் பாதிக்கப்பட்ட மக்கள் இதுவரையிலும் முழுமையாக மீண்டெழாத நிலையில் பல பகுதிகளில் அத்தியாவசிய பொருட்கள் அதிகூடிய விலையில் விற்கப்படுவதாக முறைப்பாடுகள் பதிவாகி வருகின்றன. இந்த நிலையில் பதுளை, ஹப்புத்தளை உள்ளிட்ட பகுதிகளில் அதிகூடிய விலையில் பொருட்கள் விற்பனை செய்யப்படுவதாக இன்று முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன.
அப்புத்தளை டவுனை பொறுத்தளவில் மிச்சம் கூடுதலான விலைவாசியை வச்சு விற்கிறாங்க. இது வந்து கட்டாயம் இதுவே மாதிரி தான் கேஸ் இல்லாத டைமும் உள்ள உள்ள கடைங்கள்லையும் அப்படி இங்கே நூற்றி ஐம்பது ரூபானா அங்கே நூற்றி எழுபது ரூபா, அந்த மாதிரி ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா டிஃப்ரெண்ட்டெல்லாம் மனசாட்சி இல்லாமல் கொள்ள விலையில் விற்கிறாங்க.
சாமான் வாங்குறதா இருந்தா பில் தர மாட்டேங்கிறாங்க. அரிசி ஒரு கிலோ கேட்டா இருநூத்தி முப்பது கேட்டா பயமுத்துறாங்க. இருநூத்தி முப்பது ரூபா அரிசி இல்ல இல்லாம போயிடும் அப்படி இப்படின்னு சரியான மாதிரி. ஒரு கடையில கூட பில்லை கேட்டா பில்லை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. சும்மா வெள்ளத்தாளில் தான் எழுதி கொடுக்குறாங்க. அப்ப சீல் அடிச்சு கேட்டா பெயிண்ட் சீல் மட்டும் தான் அடிச்சு கொடுக்குறாங்க. கோழி கூட தீத்தலாவில் போய் வாங்கணும்னா எட்நூத்தி தொண்ணூறு ரூபா, அப்பத்துல ஆயிரத்தி முன்னூத்தி எண்பது. இது மட்டும் இல்ல, முட்டை தீத்தலாவில் வந்து முப்பது முப்பது ரூபாய்க்கு முட்டை வாங்கணும், இங்க நாற்பத்தி மூணு ரூபா விற்கிறோம். இந்த மாதிரி அப்பத்துல பயமுத்துறாங்க. ஒவ்வொரு கடையில் நேற்று ரெண்டு கிலோ அரிசி வாங்க போனா நானூத்தி அறுபது ரூபா எடுக்கிறாங்க. அரிசி இல்ல மண்ணுல போயிருச்சு, பச்சை அரிசி இருநூத்தி முப்பது ரூபா இருநூத்தி நாற்பது ரூபா வாங்குறாங்க. அதுவும் அஞ்சு கிலோ மூணு கிலோ. ஆனா அரிசி இருக்கு. ஹோட்டல்ல போய் சாப்பிட போனா அரிசி ஹோட்டல்களுக்கு சாமான் கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னா விலை சாமான் இல்லைன்னு சொல்லி.
இந்த விடயம் குறித்து நுகர்வோர் விவகார அதிகார சபையின் முற்றுகை பிரிவின் பதுளை மாவட்ட தலைமை அதிகாரி சான் யாபா ரத்னவிடம் எமது செய்திச் சேவை வினவியது. தற்போது அங்கு சீரான வானிலை நிலவுவதால் விசேட முற்றுகை நடவடிக்கைகளை மேற்கொண்டு இந்த விடயம் குறித்து ஆராய்வதாக அவர் உறுதியளித்துள்ளார். இந்த வருடத்தின் இறுதி ஏலத்தில் தேயிலைக்கான விலை முன்மொழிவு குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டில் அதிக அளவில் விளையும் மற்றும் நடுத்தர அளவில் விளையும் தேயிலைகளில் சுமார் முப்பது முதல் முப்பத்தைந்து சதவீத உற்பத்தி வீழ்ச்சியும், குறைந்த அளவில் விளையும் தேயிலைகளில் பத்து முதல் பதினைந்து சதவீத வீழ்ச்சியும் ஏற்படும் என தேயிலை உற்பத்தி நிறுவனங்கள் எதிர்பார்க்கின்றன. இதன் காரணமாகவே விலை முன்மொழிவு குறைவாக இருக்கும் என சந்தை தரப்புகள் தெரிவிக்கின்றன. தேயிலை தொடர்பான முன்மொழிவுகள் எதிர்வரும் இருபத்தொன்பது அல்லது முப்பதாம் திகதிகளில் நடத்தப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. சிறைச்சாலை திணைக்களம் தொடர்பில் தவறான கருத்துக்களை ஊடகங்களுக்கு பரப்பியதாக தெரிவித்து யுவதி ஒருவருக்கு எதிராக முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் யாழ்ப்பாணம் காவல் நிலையத்தில் சிறைச்சாலை அதிகாரிகளினால் நேற்றைய தினம் முறைப்பாடு அளிக்கப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். முன்னதாக புதுக்குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த ஒருவருக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அதன்படி குறித்த பொதுமகன் கடந்த நான்காம் திகதி கைது செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். எனினும் கைது செய்யப்பட்டவர் விளக்கமறியல் வைக்கப்பட்ட போது நோய்வாய்ப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து அவர் சிறைச்சாலை மருத்துவமனையிலிருந்து யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனைக்கு அந்த சந்தேக நபர் மாற்றப்பட்டுள்ளார். எனினும் தமது சகோதரனுக்கு அநீதி இழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்து சந்தேக நபரின் சகோதரி ஊடக சந்திப்பொன்றை நடத்தியிருந்தார்.
உலகளவும் காப்பாற்றி தரணும் காப்பாற்றி தரணும் தான் நாங்க கேட்டுக்கொண்டு இருக்கிறோம். ஆனா இப்ப சொன்ன விஷயமாவே என்னன்னு சொல்லி சொன்னா உயிரை காப்பாற்ற இல்லாத அவர் மேக்சிமம் மூன்று மாதம் தானு சொன்னியா சொன்னாச்சு. நேற்றையில இருந்து இது வரைக்கும் நானும் ஓடாத ஓட்டம் இல்லை, இங்க எல்லாம் போய் நான் வந்துட்டேன். ஆனா இதுக்குரிய ஓட்டம் எனக்கு தெரியல, என்ன செய்யறேன்னு எனக்கு தெரியல. எனக்கு நீதி வேணும், எனக்கு நீதி வேணும், என் அண்ணா உயிரோட காப்பாற்றணும். டாக்டர் சொல்ற பர்லஸ் ஆயிட்டேன், அவர் இயங்க மாட்டேன்னு சொல்லி. அப்ப நான் கேட்ட விஷயம் இப்ப வந்து டாக்டர்கள் சொல்லிச்சுன்னா நீங்க டிக்கெட் வட்டி மாஞ்சோலைக்கு கொண்டு போங்கன்னு சொல்லி, ஜெயில் கார்ட்ஸ் வந்து சொல்லுது நீங்க பிணைய வைங்கன்னு சொல்லி. அவங்களுக்கு நாங்களே ஏன் பிணை வச்சு கொடுக்கணும், என்னத்துக்காக பிணை வச்சு கொடுக்கணும்? ஏன்னு சொல்லி சொன்னா பிணை வச்சு கொடுத்தா அவங்க தப்பிக்கலாம். எங்களுக்கு என்ன வேணும்? சுகதாகியா கொண்டு போன அண்ணாவை இப்ப கோமாவில போட்டுட்டு அவருக்கு உயிருக்கு எந்த வித இதுவும் இல்லாம இருக்கு. எங்களுக்கு நீதி இருக்கா நீங்கள் வேண்டி தரணும்ன்றதை நான் கூறி முடிக்கிறேன்.
குறித்த யுவதி நடத்திய ஊடக சந்திப்பில் யாழ்ப்பாணம் சிறைச்சாலை தொடர்பில் அவதூறு பரப்பும் வகையில் கருத்து தெரிவித்திருந்ததாக குற்றம் சுமத்தியே சிறைச்சாலை அதிகாரிகளால் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த முறைப்பாடு தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண காவல் நிலைய பொறுப்பதிகாரி எமது செய்திச் சேவைக்கு தெரிவித்தார். இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்துக்குள் பிரவேசியுங்கள்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
கனடாவின் எல்லை பிரதேசமான யுகோனுக்கும் அலஸ்காவிற்கும் இடையில் ஏழு மேக்னிடியூட் அளவிலான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. எனினும் ஆழிப்பேரலை ஏற்படுவதற்கான எச்சரிக்கை எதுவும் விடுக்கப்படவில்லை என அமெரிக்க புவியியல் ஆய்வு மையத்தை மேற்கோள் காட்டி சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் நிலநடுக்கத்தால் உயிர் சேதம் அல்லது பாதிப்புகள் ஏற்பட்டதற்கான தகவல்கள் இதுவரை வெளியாகவில்லை. ஹாங்காங்கில் சட்டமன்ற உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான வாக்குப்பதிவு இடம்பெற்று வருகிறது. கடந்த வாரம் குடியிருப்பு பகுதியில் ஏற்பட்ட பாரிய தீ விபத்தில் சுமார் நூற்று அறுபது பேர் உயிரிழந்ததன் பின்னர் இடம்பெறும் இந்த வாக்குப்பதிவு பொதுமக்களின் உணர்வை சோதிக்கும் நிகழ்வு என ஆய்வாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். எனினும் தேர்தலுக்கான பிரசார நடவடிக்கைகள் தொடர்ந்தும் தீவிரப்படுத்தப்பட்டிருந்தன. இந்த நிலையில் சட்டமன்றத்தில் தொன்னூறு உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்காக நூற்று அறுபது உறுப்பினர்கள் இந்த தேர்தலில் போட்டியிடுகின்றனர். இதில் தெரிவாகும் உறுப்பினர்கள் சட்டங்களை இயற்றவும் திருத்தவும் அதிகாரங்களை கொண்டிருப்பார்கள். இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுக்கு பின்னர் சீன ஹாங்காங்கின் தேர்தல் முறையில் தேசபக்தர்கள் மாத்திரமே போட்டியிட முடியும் என்பது உறுதி செய்யப்பட்ட நிலையில் இடம்பெறும் இரண்டாவது தேர்தல் இதுவாகும். இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்துக்குள் பிரவேசியுங்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
கடந்த நாட்களில் நிலவிய அதிதீவிர வானிலையால் மரக்கறி செய்கை சுமார் நாற்பது சதவீதம் சேதமடைந்துள்ளதாக விவசாய திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் ஆறாயிரம் ஹெக்டேயர் மரக்கறி செய்கை சேதமடைந்துள்ளதாக அந்த திணைக்களத்தின் பணிப்பாளர் துஷார விக்ரமராஜி தெரிவித்துள்ளார். மொத்தமாக பதினையாயிரம் ஹெக்டேரில் மரக்கறிகள் செய்கை பண்ணப்பட்டதாகவும் கூறியுள்ளார். அதே நேரம் இந்த ஆண்டில் சுமார் ஒரு லட்சத்து முப்பதாயிரம் ஹெக்டேர் நெற்செய்கை சேதமடைந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே ஆறாயிரத்து ஐநூறு ஹெக்டேயர் சோள செய்கையும் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
ஆஸ்திரேலிய மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான ஆஷஸ் தொடரின் இரண்டாவது டெஸ்ட் போட்டியின் நான்காம் நாள் ஆட்டம் தற்போது நடைபெற்று வருகிறது. போட்டியில் தமது இரண்டாவது இன்னிங்ஸுக்காக துடுப்படுத்தாடி வரும் இங்கிலாந்து அணி சற்று முன்னர் வரை ஆறு விக்கெட்டுகளை இழந்து இருநூற்று பதினோரு ஓட்டங்களை பெற்று துடுப்படுத்தாடி வருகிறது. முன்னதாக முதலாவது இன்னிங்ஸுக்காக துடுப்படுத்தாடிய ஆஸ்திரேலிய அணி சகல விக்கெட்டுகளையும் இழந்து ஐநூற்று பதினோரு ஓட்டங்களை குவித்தது. துடுப்பாட்டத்தில் ஆஸ்திரேலிய அணியின் சார்பில் மிச்சல் ஸ்டார்க் அதிகபட்சமாக எழுபத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். அத்துடன் இங்கிலாந்து அணி தமது முதலாவது இன்னிங்ஸில் முன்னூற்று முப்பத்து நான்கு ஓட்டங்களை மாத்திரமே பெற்றமை குறிப்பிடத்தக்கது.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள். அரசு அலுவலகங்களில் மும்மொழிகளிலும் தகவல்கள் வெளியிடப்படுவது நாளை முதல் கட்டாயமாக்கப்படும் என அரசாங்கம் அறிவித்துள்ளது. ராஜாங்கனை உள்ளிட்ட பிரதான நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் அதிகரிப்பு, தாழ் நிலங்களில் வசிப்போர் அவதானமாக செயற்பட வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளன. அதிதீவிர வானிலையால் பாதிக்கப்பட்ட உயர்தர பரீட்சைக்கான பரீட்சார்த்திகள் உடனடியாக பரீட்சைகள் திணைக்களத்தை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். இலங்கைக்கான நிவாரணப் பொருட்களை ஏற்றிய மியன்மார் வானூர்தி நாட்டை வந்தடைந்துள்ளது. நாட்டை கட்டியெழுப்புவதற்கான இந்தியாவின் தொடர் ஒத்துழைப்புகளை இலங்கை அரசாங்கம் வரவேற்றுள்ளது. கனடாவின் எல்லைப் பகுதியில் ஏழு மேக்னிடியூட் அளவில் பாரிய நிலநடுக்கம், ஆழிப்பேரலை அச்சுறுத்தல் இல்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் சூரியனின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை மாலை ஆறு முப்பதற்கு நீங்கள் கேட்கலாம்.